என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் பணியாற்றுகிறேன். எங்கள் கிராமத்தில் தொடர்ந்து வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டு வருகிறோம். ஏற்கனவே எங்கள் கிராமத்தில் சுடுகாடு இன்னொருத்தர் தாரை வார்த்து எடுத்துக்கொண்டார். எங்களுடைய சுடுகாடும் இல்லை. இப்பொழுது மேல்பட்டியை சேர்ந்த வயலட் என்பவருடைய வீட்டை வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ராணி, சோமு, ஹரிபாபு, சசிகலா, விஜயலட்சுமி விட்டார். வீடு கட்டி வாழ்ந்துக்கிறேன். முறை புகார் அளித்துள்ளோம். புகாரில் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. இது தொடர்ந்தால் வேலூர் மேற்கு மாவட்டத்தில் பேரணாம்பட்டு ஒன்றியத்தின் சார்பாக அங்கு போராட்டமோ இல்லை ஆர்ப்பாட்டமோ ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆகையால் அதிகாரி அவர்கள் இந்த விசாரணை மேற்கொள்ளாமல் எங்களுக்கு வெறும் மனுவின் மூலமாகவே எங்களுக்கு பதில் கொடுக்கிறார்கள். இதுவரையில் யாரையும் நேரில் அழைத்து விசாரணை செய்யவில்லை. விஓவிடம் கேட்டால் இது எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாமலே பத்திரப்பதிவு செய்கிறார்கள், பட்டா மாற்றுகிறார்கள், இதுக்கு எங்களுக்கு சம்மதம் இல்லை என்று விஓ வந்து சொல்கிறார். இது உடனடியாக நாங்கள் மாவட்ட ஆட்சியரை இன்று சந்தித்து புகார் அளித்துள்ளோம். புகாரின் பேரில் குடியாத்தம் கோட்ட வட்டாட்சியருக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நாங்கள் அளித்த புகார் மனுவை பரிந்துரை செய்துள்ளார்.
அப்ப இந்த பேக்வர்ட் கிளாஸஸ் எல்லாம் யார் பட்டியல்படுத்தணும் அம்பேத்கர் சிந்திச்சு பார்த்தார். இந்த பேக்வர்ட் கிளாஸ் பட்டியல்படுத்துறதுக்கு ஒரு கமிஷன் போடணும்னு அம்பேத்கர் நேருடைய அமைச்சரவையிலிருந்து ராஜினாமா செய்வதற்கு, வெளியே வந்ததற்கு 4-5 காரணங்கள் சொல்லப்பட்டது. அதுல அவர் முக்கியமான காரணமாக முன் வச்சது பேக்வர்ட் கமிஷன் போடணுன்றதுனால. அம்பேத்கர் பேக்வர்ட் கமிஷன் கேட்டாரு, அப்ப போடல. அவருடைய கோரிக்கை நாளடைவுல வலுவடைந்து அந்த கோரிக்கையின் அடிப்படையில போடப்பட்டதுதான் மண்டல் கமிஷன். மண்டல் கமிஷன் அடிப்படையில தான் இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கிறது. அதை பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு இருப்பதும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு இருப்பதும் இன்றைக்கு யார் யாரெல்லாம் அரசு பணியிலும் கல்வியிலும் ரிசர்வேஷன்ல, அது எஸ்சி மட்டும் இல்ல, பிசி ஆகணும், எம்பிசி ஆகணும், அவர் ஒருவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறார் என்று சொன்னால் புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் நன்றி கடன் பட்டிருக்கிறார்.
அப்ப இந்த இடத்துல இருந்தா எழுச்சி தமிழர் இன்னைக்கு வெறும் எஸ்சி மக்களுக்கான தலைவர் மட்டும் இல்ல. இப்ப நான் சொன்ன அதே ரிசர்வேஷன்ல எஸ்சி மக்களுக்கு வந்து வருமானம் ஒரு கிரைட்டீரியா கிடையாது. நீங்க தமிழ்நாட்டுல ஒரு இன்டர்வியூ நடக்கிறதுனாலும் சரி, டெல்லியில ஒரு இன்டர்வியூ நடக்கிறதுனாலும் சரி, நான் இங்க காவல்துறையில தேர்வு நடக்குது, சிஆர்பிஎஃப்ல தேர்வு நடக்கிறதுனாலும் ரெண்டு தேர்வுமே எஸ்சிக்களுக்கு வந்து வருமானம் அடிப்படை கிடையாது. ஆனா பிசிக்கு வருமானம் அடிப்படை இருக்கிறது. பிசியா இருக்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட வருமானத்துக்கு மேல இருந்ததுன்னா அவங்க ஒன்றிய அரசுடைய வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு கிடையாது, மாநிலத்தில் உண்டு. அப்போ முதல் முதல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகிற பொழுது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அந்த வருமானம் வந்து வெறும் 4 லட்சம் இருந்தது. அன்னைக்கு மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார். இந்த 4 லட்சத்தை 15 லட்சமா உயர்த்த வேண்டும் என்று குரல் கொடுத்தவர் தலைவர் எழுச்சி தமிழர். எவ்வளவு பேர் பிசி மக்கள் போராடுறாங்க, பார்லிமெண்ட்டுக்கு போறான், மந்திரி ஆகிறார், அவர் போய் சம்பாதிக்கிறார், லட்சம் வந்து உடனடியா இருக்காரு நடவடிக்கைகள் எடுத்தார். இன்னைக்கு நான் சொல்றது மாதிரி ஒரு சென்ட் 60 லட்சம்னா 2 சென்ட் கிட்ட 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்துல வந்து இன்னைக்கு ஏழை எளிய மக்கள், அது ரொம்ப முக்கியமா பழங்குடியின மக்கள் இருக்கிறாங்க. நிறைய இடத்துல பழங்குடியின மக்களுக்கு இன்னைக்கு அந்த இடம் வழங்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற நிலையில என்னால செய்ய முடியல, நான் செய்யல, என்னுள் இருக்கக்கூடிய கருத்தியல், அந்த கருத்தியலை என்னுள் விதைத்து அதை வளர்த்து அதை செயல்படுத்த வைத்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர், மகத்தான தலைவர் எழுச்சி தலைவருடைய பணியர். இப்ப நான் ஒரு ஆள் இல்லை, ஏன்னா 4 பேர் இருக்கோம். இன்னைக்கு அந்த 4 பேர்ல வந்து இன்னைக்கு வந்து மக்களுடைய பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் சட்டமன்றத்தில் குரல் எழுப்பி எங்க தொகுதி மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு கொண்டு வருகிறோம். ஆகவே இதெல்லாம் புரிந்து கொண்டு விடுதலை சிறுத்தை கட்சியை ஆதரிக்க வேண்டும் என்பது உங்களுடைய எங்களுடைய கோரிக்கை என்பதை விட அடுத்தடுத்த தலைமுறை தழைக்க வேண்டும் என்று சொன்னால், புரட்சியாளர் அம்பேத்கர் இணைந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், தலைவர் எழுச்சி தமிழரை, தலைவர் எழுச்சியுடைய எல்லா முயற்சிகளுக்கும் உங்களுடைய ஆதரவு தேவை. இந்த நிலையில் நான் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கோம், அந்த 2 பேர் வட மாவட்டத்தில் இருக்கோம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் 2 பேர் டெல்டா பகுதியில் இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சி விதைத்து முளைக்க ஆரம்பித்த இடம் என்பது மதுரை. அடுத்த தேர்தலில் நிச்சயமா மதுரையில விடுதலை சிறுத்தை கட்சிக்கான மக்கள் பிரதிநிதித்துவம் இருக்க வேண்டும். அது இருந்தது என்று சொன்னால் நீங்க நடக்கக்கூடிய எல்லாம் ஓவர் நைட்ல மாற்ற முடியாது. அதையும் நாம புரிஞ்சுக்கணும். ஒரு சமூக மாற்றம் என்பது அதற்கான ஒரு குறிப்பிட்ட காலத்தை வரும். அப்படின்னா யாருன்னா சொன்னாங்கன்னா நிச்சயமா அது வந்து பச்சை பொய் என்பதை முதலில் புரிந்து கொள்கிறது. ஒரு தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துதான் நினைச்சு ஒருத்தர் சொல்றாங்கன்னா அது வந்து நம்மை ஏமாற்றுவதற்கான வார்த்தையை தவிர நம்மை காப்பாற்றுவதற்கான வார்த்தை அல்ல. உண்மையை பேசுபவர்களை நம்புங்கள், உண்மையை பேசுபவர்களை அரவணைங்கள், ஆதரியுங்கள். அந்த நிலையில நிச்சயமாக புரட்சியாளர் அம்பேத்கருடைய கனவை நனவாக்கக்கூடிய நிலையை நாம் எய்துவோம். மீண்டும் ஒரு முறை இந்த பகுதியில் சிறப்பாக நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய நம்முடைய தம்பிகளுக்கும், தமிழ் மாநில அவர்களுக்கும், மகேந்திரன் அவர்களுக்கும் மற்றும் அவரோடு இருக்கிற தோழர்களுக்கும், இன்னும் குறிப்பாக இந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்புக்குரிய சகோதரி தீபம் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தலித் அரசியல் தலைமை நாட்டுவோம், நாட்டை தலைகீழாய் புரட்ட தோழமை போற்றுவோம். நன்றி, வணக்கம். ஜெய்.
மாநில செயலாளர், மகளிர் விடுதலை இயக்கம். மகளிர் விடுதலை இயக்கத்தை பொறுத்தவரை தலைவரின் வழிகாட்டுதலில் மண்டல செயற்குழு கூட்டங்கள் 4 மண்டலமாக பிரிக்கப்பட்டு மண்டல செயற்குழு கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டுள்ளது. முடிவில் இந்த கூட்டங்கள்லாம் முடிந்த பிறகு மார்ச் 8க்கு மிகப்பெரிய ஒரு மாநாட்டை தலைவரின் வழிகாட்டுதலில் நடத்துவோம். அது மட்டுமல்ல, நம்முடைய நோக்கம் பெண்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதுதான் தலைவருடைய நோக்கம். அதிகாரம் பெண்ணிற்கு வலிமை, அதுவே மண்ணிற்கு பெருமை என்ற தலைவர் பெண்களுக்கான அனைத்து இடங்களிலும் முன்னுரிமை கொடுத்து 14 மாவட்ட செயலாளர்களை கட்சியில் உருவாக்கி மகளிர் விடுதலை இயக்கத்தை ஒரு சுதந்திரமான இயக்கமாக இயங்குவதற்கு மாநில செயலாளர், மாநில பொருளாளர், அவருக்கு கீழே மாநில துணை செயலாளர்கள், மாவட்ட வாரியாக மாவட்ட செயலாளர்கள், கட்சியை போலவே வேர்கால் மட்டம் வரைக்கும் மகளிர் விடுதலை இயக்கம் கட்டி அமைக்கப்பட வேண்டும். இந்த செயல் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்காக தான் செயற்குழு கூட்டங்கள் மாவட்ட வாரியாக நடத்தப்படுகிறது. அந்த வகையில் இங்கே பெரம்பலூர் மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் ரேணுகா, தங்கலட்சுமி, பொருளாளர் செல்வாம்பாள் போன்றவர்களின் ஒருங்கிணைப்பில் திருச்சி மாநில துணை செயலாளர்கள் கஸ்தூரி, லட்சுமி பிரியா, சுதா ஆகியோர்களின் ஒருங்கிணைப்பிலும் இந்த 8 மாவட்டங்கள் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, திருச்சி ஆகிய அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் முன்னிலையில் இந்த செயற்குழு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்களுடன் ஆலோசனையும் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம்.
கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் தொகுதிக்கு உட்பட்ட குருந்தங்கோடு ஒன்றிய பகுதியில் இருக்கிற இரணியல் பேரூராட்சி பகுதியில் கடந்த 12ஆம் தேதி அங்கு நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் இரணியல் பேரூராட்சியினுடைய செயல் அலுவலர் ராஜேந்திரன் அவர்கள் அங்கு பணியாற்றி கொண்டிருந்த துப்புரவு பணியாளர்களை ஜாதிய வன்மத்துடனும் துப்புரவு பணியாளர்கள் என்ற ஒரு இழிவான நோக்கத்துடனும் அங்கு கூடியிருந்த அதிகாரிகள் பொதுமக்கள் மத்தியில் அவர்களை ஒரு கைதியை போல ஒரு அடிமையை போல இழிவுபடுத்தும் நோக்கில் அனைவர் முன்பாகவும் அசிங்கப்படுத்தியதை கண்டித்து அவர்கள் நல்ல உடையை உடுத்தி வந்த ஒரே காரணத்திற்காக அவர்களை அசிங்கப்படுத்தும் நோக்கத்தோடு செய்த காரியத்தை கண்டித்து இன்று விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக குருந்தங்கோடு ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஒன்றிய செயலாளரும் அங்குள்ள பொறுப்பாளர்களும் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்துள்ளோம். கன்னியாகுமரி மாவட்டம் விடுதலை சிறுத்தை கட்சியின் மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பாகவும் இந்த நேரத்தில் மாவட்ட ஆட்சியாளரை சந்தித்து மனு கொடுக்க உள்ளோம். அந்த செயலை செய்த இரணியல் பேரூராட்சி செயல் அலுவலர் ராஜேந்திரன் அவர்கள் அந்த துப்புரவு பணியாளர்களிடம் அனைவர் முன்னிலையிலும் மன்னிப்பு கேட்க வேண்டும், அவரை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும், துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில்
இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்காட்ட
அந்த நடவடிக்கை தவறும் பட்சத்தில் விடுதலை சிறுத்தையின் போராட்டங்கள் அடுத்தடுத்து தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கலைச்செல்வி, மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில துணை செயலாளர்.
திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் வெங்கல் ஊராட்சிக்கு வெங்கலிலிருந்து சீத்தஞ்சேரி செல்லும் சாலையில் சுகாதார மருத்துவ மையம் இருக்கின்றது. அது அருகாமையிலே, அது பக்கத்திலேயே டாஸ்மாக் கடை இருக்கின்றது. இந்த டாஸ்மாக் கடை இருப்பதால் வருகின்ற நோயாளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் மிகப்பெரிய தொந்தரவு ஏற்படுத்துகின்றது. அது மட்டும் இல்லாமல் அங்கு வழிபாட்டு தலங்கள் உள்ளது. ஒரு சர்ச்சையும் ஒரு சிவாலயமும் இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பத்தியில் குடித்து விட்டு அங்கே பாட்டில்கள் நொறுக்கி போடுவது, அங்கு அவர்கள் சாப்பிட்டிருக்கின்ற கழிவுகளை அங்கு இருக்கின்ற தெரு நாய்க்கள் வந்து அங்கு கூட்டம் சேர்கின்றது. அப்படி கூட்டம் சேர்வதால் மக்கள் செல்லுகின்ற போது நாய்கள் மூலமும் தொந்தரவு, குடிக்கின்றவர்களின் மூலம் தொந்தரவு, அனைத்து வகையிலும் தொந்தரவாக இருக்கின்றது. இது மகளிர் செல்லுகின்ற போது, பெண்கள் செல்கின்ற போது குடி போதையில் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் அப்படியே அங்கேயே மூத்திரம் கழிப்பது, இது மாதிரி செயல்படுவதால் மிகவும் மக்களுக்கு தொந்தரவாக இருக்குது. இதை அகற்ற கோரி இப்ப நாங்கள் 12ஆம் தேதி வெகுஜன மக்களும் எங்களுடைய விடுதலை சிறுத்தைகள் சார்பாகவும் நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்தோம். ஓரிரு வாரங்களில் அதை அகற்ற வேண்டும் என்று நாங்களும் காத்திருக்கின்றோம். அகற்றவில்லை என்றால் மக்களை சேர்ந்து அதனை முற்றிலுமாய் அகற்றுவதற்கான போராட்டத்தை திரும்பவும் கையில் எடுப்போம். அதை முற்றுகை போராட்டம் நடத்துவோம். அரசுக்கு இதனை நாங்கள் கோரிக்கையாக விடுக்கின்றோம். இதனை உடனடியாக அதை சார்ந்த பிஎம், டாஸ்மாக் சார்ந்த பிஎம், தாசில்தார் இவர்கள் நடவடிக்கை எடுத்து மக்களுக்கு நல்ல ஒரு சுகாதாரத்தை அணுகும்படி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.